இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்தது. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டை எப்படி வேணால் கொண்டாடலாம், ஆனால் இப்படி கூட கொண்டாட முடியுமாங்கிற அளவில் நேற்று அண்ணன் சீமானும் அவருடைய தம்பி தங்கைகள் அனைவரும் நிகழ்த்தி காமிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத ஓரளவுக்கு எல்லாரும் செய்தியில் பார்த்துருப்பீங்க. அதோட பின்புல செய்திகள் என்ன, எதனால் இது நடந்தது, இதில் இன்னும் பதில் தெரியாத பல கேள்விகளை அந்த கூட்டத்தை முடிஞ்சு, அதாவது அந்த சிறைப்படுத்தப்பட்ட கூட்டம், அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அண்ணன் செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பியிருக்கிறாரு. அதை தான் கண்டன கூட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பியிருக்கணும். ஆனால் அதுக்கு இடம் தராமல், ஆனால் அதை விட பெரிதாக, ஆனால் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருந்தால் கூட இந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்காதுங்கிற அளவுக்கு பெருசாக்கி கொடுத்ததுக்கு அரசுக்கும் தம்பி தங்கைகள் அனைவரும் நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. வேங்கை சார்பாக நம்மளும் நன்றி தெரிவிச்சுக்கோம். அந்த கேள்விகள் என்ன, அதில் குறிப்பாக ஐபிஎஸ் வருண் அவர்களை பற்றி சில கேள்விகள், அவர் ஏற்கனவே பேசினது, அதுக்கான பதில் கேள்விகளையும் அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருந்தார். அது என்ன, இன்னைக்கு புதுசாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசின ஒரு பேச்சை பற்றி ஒரு சர்ச்சை ஓடுது, அது என்ன, இதை பற்றிலாம் தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வல்லுறவு சிக்கலுக்கு ஒரு ஆர்ப்பாட்ட கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கடைசி நேரத்தில் அனுமதியை மறுத்தது இந்த திராவிட மாடல் அரசு. அதுக்கு காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, அங்கே நிறைய மக்கள் கூடிருவாங்க, அதனால் வாகன நெரிசலாகவும், குறிப்பாக இது வந்து புத்தாண்டை ஒட்டின நாள், அதாவது நியூ இயர் ஈவ் அப்படிங்கிறதுனால இன்னும் நிறைய கூட்டம் இருக்கும், அதனால் அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் சிக்கல் இருக்கும்ன்றதுனால அனுமதி மறுக்கப்படுறதா காவல்துறை தரப்பில் சொன்னாங்க. நமக்கு இதுலேயே கூட சில கேள்விகள் எழுப்ப வேண்டியிருக்கு. என்னென்னா, தொடர்ச்சியாக கடந்த மூன்று மாதங்களாக பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த தொலைக்காட்சிகள், சன் தொலைக்காட்சி தான் முதன்மையாக, மற்ற தொலைக்காட்சிகளும் சேர்ந்து தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா தொலைக்காட்சிகளும் என்ன பேசு பொருளாக்குனாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாரும் விலகுறாங்க, அதாவது யாரோ எங்கேயோ ஒருத்தர் விலகுனா கூட முக்கிய பொறுப்பாளர் விலகினார், மண்டல பொறுப்பாளர் விலகினார், மாநில பொறுப்பாளர் விலகினார், மாவட்ட செயலாளர் விலகினார்னு தொடர்ச்சியாக செய்தியாக்கி கா கூடாரம் காலியாகிறது அப்படின்னு செய்தியாக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் தேடி கூட பார்க்கலாம், நாம் தமிழர் கூடாரம் காலியாகிறது அப்படின்னு போட்டிங்கன்னா எத்தனை செய்திகளை இது வரைக்கும் இவங்க பரப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, உங்கள் சார்ந்த, அதாவது அரசு, இந்த அரசுனா திமுக, திமுக சார்ந்த அந்த ஊடகங்கள் தான் இந்த செய்தியை தொடர்ச்சியாக பரப்புனாங்க. அப்படின்னா காலியாகிற கூடாரத்துக்கு எதுக்கு மக்கள் அதிகமாக வந்துடுவாங்க, போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அச்சப்படணும், இல்லை அதை காரணமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை தடை செய்கிறதுக்கோ அனுமதி மறுக்கிறதுக்கோ காரணமாக சொல்லணும். அதான் கூடாரம் காலியாகுதுல, அங்கே யாரும் வரப்போகிறது இல்லை தானே.
உங்களுடைய கூற்றுப்படி அங்கே யாரும் வந்திருக்கக்கூடாது, அப்போ ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் நடந்திருக்கக்கூடாது, அப்போ அனுமதி மறுக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வரலைன்னா வாகன நெரிசல் எதுவுமே நடக்க போகிறதில்ல. அப்போ இந்த அரசுடனுடைய இரு முகங்கள் இதுலேருந்து வெளிப்படுது. ஒரு பக்கம் கூடாரம் காலி ஆகுதுன்னு தொடர்ச்சியாக பேசு பொருள் ஆக்குறது வழியாக மக்கள்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி முன்ன போல இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். அதை முறியடிக்கிறதுக்கும் கூட சில நாட்கள், ரெண்டு நாட்கள் முன்பு இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மாணவர் பாசறை இணைந்து தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தினாங்க. அது ஆயிரம்ன்றது திட்டம், ஆனால் அதையும் தாண்டி பல இடங்களில் நடத்தினாங்க. சேர்ந்தவர்களோட எண்ணிக்கை அன்னைக்கு இரவு ஒன்பது ஒன்பது மணி வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்ததில் பத்தாயிரத்துக்கும் மேலே ஒரே நாளில் உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்துருக்காங்க. அப்போ எந்த கூடாரம் உண்மையிலே காலியாகுது அப்படிங்கிறது தான் இந்த அரசும் அவர்கள் சார்ந்த காவல்துறையும் உள்து உளவுத்துறை இவங்க எல்லாருமே கண்காணிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா காலியாகிறது நாம் தமிழர் கூடாரம் இல்லை. இது ஒரு செய்தி. அடுத்து இந்த பாலியல் வல்லுறவு சார்ந்த செய்திகளில் பார்த்தீங்கன்னா அதில் ஞானசேகரன் ஒருத்தர் பிடிபட்டிருக்கிறார். அவருக்கு திமுக பின்புலம் இருக்குங்கிறது பல, அதாவது கா வெறும் ப புகைப்படங்கள் வெளியே வரல, காணொலி காட்சிகளும் வெளியே வந்துட்டு தான் இருக்குது. அதில் பல இடங்களில் அவர் அமைச்சர்களுக்கு பின்னாடியே வர்றதை கூட நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி அவர் யாருமே இல்லைன்னா அமைச்சருக்கு பின்னாடி பல இடங்களில் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ அவர் யாராவோ இருந்திருக்கிறார், யாராக இருந்தாருங்கிறத இந்த அரசு தான் சொல்லணும். அதை தாண்டி அந்த அதாவது இதில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் பற்றிய செய்திகளை வெளியிட்டது இருக்குல்ல, எப்படி வெளியாச்சு அப்படிங்கிறத அரசு இந்நேரம் கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா இதில் உண்மையான குற்றவாளிகளை விசாரணை செய்கிறாங்க, அதை உண்மையை கொண்டு வராங்கன்றது ரெண்டாவது. அது அதுக்கு முன்னாடி மொத இந்த பாலியல் வல்லுறவுக்கு உள்ளான அந்த பெண் முன் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரின் முதல் தகவல் அறிக்கை எப்படி வெளியாகலாம், வெளியாகக்கூடாதுங்கிற சட்டம் வரைக்கும் இருக்கும்போது இது எப்படி வெளியாகலாம்? வெளியாச்சுன்னா இது அரசு தரப்பில் காவல்துறை தரப்பிலிருந்து தான் எங்கேயோ போயிருக்கணும். அப்போ அவங்களோ இல்லை அவங்களே காவல்துறை தரப்பில் சொல்கிறது படி அந்த பெண் தரப்புக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அங்கேருந்து போயிருக்க. இப்போ இது ரெண்டு தரப்பு தான் இருக்குது. எளிதாக இதில் கண்டுபிடிக்க முடியும் இதை யார் செய்தாங்கன்னு. அதை கூட இது வரைக்கும் கண்டுபிடிக்கல இந்த அரசு. கூடுதலாக என்ன செய்கிறாங்க, அந்த பெண்ணையே வந்து குற்றம் சாட்டுறது. அவங்க ஒரு ஆண் நண்பரோடு அங்கே போனது தான் குற்றம், இல்லைன்னா இது நடந்திருக்காதுங்கிறது போல் பேசுகிறதெல்லாம் இருக்குல்ல, மிக மிக இழிவான ஒரு அரசியல். அந்த அரசியலை நமக்கு ஒன்றும் பெரிய வியப்போ ஐயமோ இல்லை இந்த திராவிட மாடல் அரசு இதை செய்யறது. ஏன்னா தொடர்ச்சியாக இவங்க இப்படி தான் இருந்திருக்கிறாங்க, செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களோட ஆட்சி காலத்துலையும் இப்படி தான் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது என்பது திமுகவின் அரசு. எப்போல்லாம் திமுக அரசு நடக்குதோ அப்போல்லாம் இங்கே சூழல் அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு மணிப்பூருக்கு பேசுறது, இங்கே வங்காளத்துக்கு பேசுறதுன்னு பேச்சு மட்டும் பயங்கரமாக பேசுவாங்க. அங்கே நடக்கிறது, அதாவது பாஜக அங்கே என்ன நிகழ்த்துதோ அதைத்தான் இவங்களும் இங்கே நிகழ்த்திட்டு இருக்காங்க. என்ன, பாஜக ஆள்ற மாநிலங்களில் அதிகமாக பாலியல் வல்லுறவு, பெண்களுக்கான அந்த பாதுகாப்புங்கிறது குறைவாக இருக்கிறத உணர முடியும் வர செய்திகள்ல இருந்து. அதே தான் திராவிட மாடல் அரசு ஆள்ற இந்த ஆட்சியில் கூட பெண்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், பல கொலைகள் பட்ட பகலில் நீதிமன்ற வாசலில் கொலைகள் நடக்குது, கட்சி மாநில தலைவர்கள்லாம் கொலை செய்யப்படுறாங்க. இந்த மாதிரி பல கொலைகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். எல்லாம் பட்ட பகலில் சிசிடிவி இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, எல்லா இடத்துலையும் நடக்குது. அந்த கொலைகளுக்கான தீர்வும் எட்டப்படுறதில்ல, உண்மையான குற்றவாளிகள் உண்மையிலே கூண்டேற்றப்படுறதில்ல. இந்த இந்த குற்றம் உட்பட, இந்த பாலியல் வல்லுறவு உட்பட எதுலேயுமே சரியான திசையில் இந்த அரசு செயல்படுறதா நம்ம மட்டும் இல்லை, நீதிபதிகளே உணராம தான் தொடர்ச்சியாக கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி தான் இதுலேயும் இந்த ஞானசேகரன்கிறவர் யாரோ ஒருவருக்கு பேசுகிறார், அவர் யார்? யாரோ ஒரு சாருங்கிறார், அந்த சார் யார்? இதெல்லாம் இன்னும் பதில் தெரியாத கேள்விகளாகவே இங்கே இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் தெரியாத போது எதிர்கட்சியாக களத்தில் இறங்கி கட்டாயம் இதை கண்டிக்கணும் அப்படிங்கிற நோக்கோட ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தால் வரும்போதே எல்லாரையும் கைது செஞ்சு கொண்டு போகிறாங்க. இது எவ்வளவு பெரிய அடக்குமுறைங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துலையும் கூட பாஜக இதையே தான் அவங்க ஆள்ற மாநிலங்களில் செய்யுது. எதிர்த்து குரல் எழுப்புகிற எல்லாரையும் அடக்கிறது, அவங்க எல்லாரையும் கைது செய்கிறது, அவங்கள பேச விடாமல் பல வகைகளில் அழுத்தங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுவாங்க. அதுபோல தான் நேற்று நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு கூடும்போது கூ வர வர எல்லாரையும் கைது செஞ்சு கொண்டு போயிட்டாங்க. ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு நாலு பேருக்கெல்லாம் பேருந்தில் ஏற்றி உடனே, அதாவது யாரெல்லாம் வராங்களோ வந்த உடனே அவங்கள ஏற்றி கூட்டிகிட்டு போயிடணும். இருபது முப்பது பேர் கூட விட்டால் கூட அவங்க ஏதாவது செய்தியாளர்கள்கிட்ட பேசிடுவாங்க, அப்படி பேச விட்டுறக்கூடாதுன்றதுக்காக எல்லாரையும் கைது செஞ்சு கூப்பிட்டு போனாங்க. அப்படி தான் அண்ணன் சீமான் அவர்களும் அங்கே வந்த உடனேவே நேராக கைது செஞ்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவரையும் அங்கே பேசவும் விடலை, செய்தியாளர்கள்கிட்ட கூட பேச விடாத அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் என்னன்னா, இது பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படிங்கிறதுனால இவங்க யாருமே ஐயோ அம்மா கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கத்தாமல் சிரிச்சுக்கிட்டே அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி காமிச்சிட்டு போனார். அதுதான் அந்த தலைவருடைய வழி வந்தவர்கள்னு சொல்கிறதுக்கான ஒரு சான்றாக அமையுது இந்த இடத்துல. இது மட்டும் இல்லாமல் கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சுருந்தாங்க, சூளையில் ஒரு சமுதாய நலக்கூடத்தில் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல கூட பார்த்திங்கன்னா யாரும் நம்மளை கைது செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற இறுக்கத்தோடலாம் இல்லை, ரொம்ப மகிழ்வாக ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறோம், நம்மளோட கருத்தை வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு அங்கே தளம் கிடைக்கல, அப்போ இந்த தளத்தையே பயன்படுத்துவோம்னு அந்த இடத்தையே தளமாக்கி ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கேயே பேசியிருக்கிறாங்க.
அந்த காணொலிகள் ஒவ்வொன்றா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் மாலை வரைக்கும் வச்சுருந்ததுனால அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களே வந்து பாட்டுக்கு பாட்டுலாம் நடத்திருக்கிறாங்க. எவ்வளவு நேரம் அங்கே உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருக்க முடியுங்கிறதுனால ஒரு கட்டத்தில் பாட்டுக்கு பாட்டுலாம் நடத்தியிருக்காங்க. அந்த காட்சிகளும் கூட வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஐயோ அம்மா கொல்றாங்கப்பான்றதுக்கும் இதுக்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது தான் திராவிட அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்குமான வேறுபாடை கூட இந்த இடத்துல விளக்கிறதா நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அது ஏதோ நான் முன்னாடி நடந்ததை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு அமைச்சர் கைது செய்யப்படும் போது அப்படியே பிடிச்சிக்கிட்டு நெஞ்சு வலி வந்தது போல் நடித்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் காணொலிகளில் காட்சிகளில் நம்ம பார்த்து, அதுக்கு முன்னாடி திரைப்படங்களில் பார்த்து, அது இங்கே நம்ம கண் முன்னாடி நடக்கிறத பார்த்தும் கூட சகிச்சுக்கிட்டு இந்த மக்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கே வாக்கு செலுத்துகிறாங்கன்ற இடத்துல தான் மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கு. அந்த விழிப்புணர்வை ஊட்டுற வேலை தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிறகு மாலையில் இந்த மண்டபத்திலேருந்து எல்லாரும் விடுவிக்கப்பட்டாங்க. விடுவிக்கப்படும் போது அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சார். அந்த இடத்துல இந்த பாலியல் சிக்கலை பற்றி தான் அண்ணன் பேசுகிறாரு. அதை பற்றி பெருசாக எந்த கேள்வியும் கேட்காத செய்தியாளர்கள் அதுக்கு ஒரு நாள் முன்னாடி திருச்சி புறநகர் எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். அவர் நடத்தின செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி இழிவாக சில பேச்சுக்களை பேசியிருந்தாங்க. அந்த பேச்சுக்கள் பற்றிய கேள்விகளை தான் முக்கியமாக இந்த செய்தியாளர்கள் எழுப்புனாங்க. அது எல்லாத்துக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய பாணியில் பிச்சு உதறிட்டார், புரட்டி எடுத்தாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா யாரோ ஒரு தொழிலதிபரை வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் வருண் அவர்களை அணுகுனார், சமாதானமாக போயிடுவோன்னு அப்படின்னு சொல்லியிருந்தார். யார் அந்த தொழிலதிபர், கூட்டு வா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்காரு. அதே போல் நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்க வேண்டியது நீ, செல்ஃபோன் திருடன் ஆடியோ திருடன் சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள். ஏன்னா அந்த கேள்வி இது வரைக்கும் பதில் தெரியாத கேள்வியாக தான் அரசு முன்னாடி இருக்குது. அது வருண் தனிப்பட்ட ஒரு எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண் மட்டும் இல்லை, அவர் ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதிக்கு ஒரு கண்காணிப்பாளராக இருக்கிறார், அது இருக்கட்டும். ஆனால் அவருக்கு மட்டுமான கேள்வி இல்லை, அது காவல்துறை மொத்தத்துக்கும் இந்த அரசுக்கும் சேர்த்து தான் கேள்வி. ஏன்னா கைது செய்யப்படுபவர்களிடமிருந்து இந்த பறிமுதல் செய்யப்படும் பொருட்கள் இருக்குல்ல, அதோட பாதுகாப்பு சார்ந்த கேள்வி தான் இது. ஏன்னா ஒரு கைபேசி, திறன் பேசிங்கிற அந்த செல் செல்ஃபோனெல்லாம் பறிமுதல் செய்கிறாங்க, அதுக்கான உரிமையை வந்து சட்டம் உங்களுக்கு வழங்குது. அதை வழங்கும் போது அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறையை சார்ந்தது தான். ஆனால் அதில் இருக்கிற செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகிறதுங்கிறது உண்மையிலே காவல்துறையை கேள்விக்குள்ளாக்குது. அவர்களை நிர்வாகம் செய்யக்கூடிய அரசின் மீது தான் இந்த கேள்வி இருக்குது. எப்படி இந்த இத்தனை கைபேசிகள் போச்சு, இது வரைக்கும் திரும்ப தரப்படலை. அதில் இருந்த பல செய்திகள் வெளியே வருது. அது எப்படி வெளியே வந்தது, யார் அதை வெளியிட்டாங்க, அதுவும் குறிப்பாக திமுக சார்ந்த நபர்கள் வெளியிடும் போது அவங்களுக்கு எப்படி இது போகுது? ஏன்னா காவல்துறை கிட்ட இருக்கிற அந்த திறன்பேசிகள் அதில் இருக்கிற செய்திகள் எப்படி திமுகவை சார்ந்தவர்களுக்கு போகுதுங்கிறது ஒரு உண்மையான மிக மிக ஐயத்திற்குரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த செய்திகள் வெளியாகிறது போல தான் இப்போ இந்த பாலியல் வல்லுறவு செய்தியிலையும் எஃப்ஐஆர் வெளியாயிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக காவல்துறை பாதுகாக்குதா இல்லை கசிய விடுதா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே எல்லாருக்கும் எழுது. இதெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் இதை ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல, அட போங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த இடது கையில் தட்டி விட்டுட்டு போனது போல தான் பேசிட்டார். இதை தாண்டி இந்த இந்த பாலியல் வல்லுறவு பேசு பொருள் ஆகணுங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கு பிறகு இந்த வருண்குமார் சிக்கல்லாம் பேசு பொருள் ஆக வேண்டிய சிக்கலே கிடையாது. ஏன்னா இதை விட முக்கியமாக பேசப்பட வேண்டிய செய்திகள் தினம் தினம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி தான் இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு செய்தி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசின ஒரு பேச்சு. நேற்று ஒரு சங்கத்தின் சார்பாக தனியார் பள்ளிகள் சங்கம் ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க. அதோட தொடக்க விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போய் பேசியிருக்காங்க. அந்த சங்கம் இருக்குல்ல, தனியார் பள்ளிகள் சங்கம், அந்த சங்கம் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கு. அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தகுமார்னு ஒருத்தர். அதுக்கு தலைவர் வந்து பிடி அரசகுமார். ரெண்டு பேரையுமே ஓரளவுக்கு நீங்கள் தேடி பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். என்னன்னா அந்த நந்தகுமாருங்கிறவர் வந்து முன்னாள் பாஜக நிர்வாகி, பிடி அரசகுமாரும் முன்னாள் பாஜக நிர்வாகி. அவர் இன்னைக்கு திமுக பக்கத்தில் ஆதரவு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு என்ன கேள்வினா, இப்போ அந்த அந்த சங்கம் தொடங்கப்பட்டதும் அது பின்புலத்திலே இவங்க இருக்கும்போது ஒரு ஐயம், ஒரு கேள்விக்குறி வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா அரசகுமாரோட பின்புலமே இந்த தனியார் பள்ளிகளில் கல்வி நிலையங்கள் தொடங்குறதுக்கு லாபி செய்கிற வேலையாக தான் இருந்ததுக்குங்கிறது தான் அவருடைய பின்புலமாக இருக்குது. நம்ம சொல்லலை, கொஞ்ச காலம் முன்னாடி ஒன் இந்தியா, ஹிந்து இதிலலாம் கட்டுரைகளே வந்திருக்கு, அதெல்லாம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்தியை பற்றி பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தொடங்கி வச்சு பேசுகிறாரு. அவர் பேசும்போது அவர் பேசுகிற செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. என்னென்னா, ஐநூறு அரசு பள்ளிகளை வருங்காலங்களில் இந்த சங்கம் தத்தெடுத்து மேம்படுத்தும்னு சொல்கிறாங்க. நமக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி எந்த சாமானியனுக்கும் எழ வேண்டிய கேள்வி தான் எழுது. என்னென்னா, அரசு பள்ளி ஒரு பள்ளி இருக்குது, சுற்றி இருக்கிற தனியார் பள்ளிகள் இந்த அரசு பள்ளியை மேம்படுத்தும்னு சொல்கிறாங்க. நமக்கு ஒரு கேள்வி என்னென்னா, தனியார் பள்ளின்னு ஒருத்தர் காசு போட்டு காசு சம்பாதிக்கிறதுக்காக தொடங்கி நடத்துகிறாங்க. அப்படி நடத்துகிறவங்க இன்னொரு ஒரு பள்ளி, தனியார் பள்ளி வந்தாலே அது பெருசாக வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தனியார் பள்ளினாலே காசு வாங்கி அந்த கல்வி நிறுவனத்தை நடத்த போகிறவங்க தான். இன்னொரு தனியார் பள்ளி இவங்கள மாதிரியே காசு வாங்கி நடத்துகிற நிறுவனமே பெருசாக வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது ஒன்றும் இல்லை, போட்டி மனப்பான்மை தான். இது இருக்கிறது ஒரு வகையில் சரியும் தான், அதில் பிழைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு வணிகமாக தான் இருக்குது. வணிகமாக இருக்கிறது பக்கத்தில் ஒரு வணிகர் அதே மாதிரி ஒரு வணிகத்தை செய்யும் போது வர ஒரு போட்டி தான். அதனால் அது சரியான போட்டியாக இருக்கிற வரைக்கும் சரி அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இருக்கையில் சுற்றி இருக்கிற பள்ளிகள் அரசு பள்ளியை ஏன் மேம்படுத்துவாங்க? அரசு பள்ளின்னா இலவசமாக கல்வி கொடுப்பாங்க. அங்கே தரமாக எல்லாமே கிடச்சிருச்சுன்னா இந்த தனியார் பள்ளிகளுக்கு வரவே மாட்டாங்க பிள்ளைகள். ம பெற்றோர்கள் அந்த அரசு பள்ளியில் தான் கொண்டு போய் சேர்ப்பாங்களே தவிர தனியார் பள்ளிகளில் சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த தனியார் பள்ளிகள் யார், இங்கே அரசு பள்ளிக்கு யாரும் போகக்கூடாது, என்கிட்ட வந்து படிக்கணுன்ற நோக்கோட பள்ளிகளை கட்டணத்துக்காக நடத்துகிற இந்த அரசு ப இந்த தனியார் பள்ளிகள் எதற்காக அரசு பள்ளியை மேம்படுத்தணும்னு நினைக்க போகுது? உளமாற உண்மையில் செய்வாங்களான்ற அடிப்படை கேள்வி கூட எழலையா இல்லை தெரியலையான்னு தெரியல. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசுகிறாரு. ஐநூறு பள்ளிகளை இந்த தனியார் பள்ளிகள் சங்கம் வந்து தத்தெடுத்து செய்ய போகுது அப்படின்னா, அப்போ அரசு இந்த பள்ளி கல்வித்துறையில் எந்த நிலையில் இருக்குங்கிறதையும் நமக்கு காட்டுது. அப்போ உண்மையிலேயே அரசு தோத்துடுச்சா? நாங்கள் தான் எல்லாருக்கும் கல்வி கொடுத்தோம், நாங்கள் வந்த பிறகு தான் எல்லாரும் படித்தாங்கன்னு பீத்திக்கிறதுக்கு மட்டும் திராவிட மாடல்னு பேசுகிற இந்த திராவிட மாடல் அரசு, ஆனால் அவங்கள அவங்களோட நிர்வாகத்துக்கு உட்பட்ட பள்ளிகளை மேம்படுத்த முடியாத நிலையில் இருந்துக்கிட்டு ஏதோ தனியார் பள்ளி சங்கங்கள் வந்து தான் இதை மேம்படுத்தணுங்கிற நிலையில தான் இவங்களோட நிர்வாகம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. இதையும் தாண்டி இதில் இன்னொரு முக்கிய கேள்வி பல தரப்புலேருந்து எழுப்பப்படுது. என்னன்னா, இந்த தனியார் அரசு கூட்டமைப்பு கூட்டுறவு இருக்குல்ல, இதை வந்து புதிய கல்விக் கொள்கையில் முன் வச்சிருக்கிறாங்க. பப்ளிக் ப்ரைவேட் ப்ரா பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லி அதில் புதிய கல்விக் கொள்கையில் முன்வைக்கிறாங்க. அவங்க முன்வைக்கிறத தான் இந்த திட்டத்தின் வழியாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடைமுறைப்படுத்துகிறாரு. அப்போ இவ்வளவு நாள் பாஜக கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் பேசின திமுக இருக்குல்ல, தொடர்ச்சியாக நம்ம அவங்க செயல்பாடுகளை பார்க்கும்போது ஒவ்வொன்றா இந்த புதிய கல்விக் கொள்கையில் என்னெல்லாம் இருக்கோ அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துறது தான் பார்க்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த இடத்தையும் நம்ம இந்த செய்தியையும் பார்க்குறோம். அதிலும் இதில் குறிப்பாக பாஜக பின்புலம் கொண்டவர்களே இந்த சங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறத பார்க்கும்போது இந்த ஐயம் பெரிய அளவுக்கு எழுது. அப்போ இதெல்லாம் தான் பேசு பொருளாகணும்னு நம்ம நினைக்கும் போது இதையெல்லாம் பேசு பொருளாக்காமல் இங்கே ஒரு மாவட்டத்தில் அதுவும் ஒரு பகுதியோட காவல்துறையை கண்காணிக்க வேண்டியவர் அரசியல் கட்சி தலைவர் போல வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதும், அதில் அரசியல் கட்சி தலைவர்களை வந்து கேள்வி கேட்கறதும், உண்மையாக இங்கே சமூக சிக்கல்களுக்கு கேள்வி கேட்குறவங்கள பற்றி அவதூறு பரப்புறதுங்கிறது வந்து சரியான நடைமுறையாக தெரியல. இங்கே அரசு சார்ந்த, ஏன்னா இந்த ஊடகங்கள் வந்து பெரும்பான்மையாக இந்த மாதிரி சிக்கல்களை கையில் எடுத்து பேசு பொருளாக்கிட்டு பேசப்பட வேண்டிய இந்த பள்ளி சிக்கல், இந்த பாலியல் வல்லுறவு சிக்கல், இது போன்ற சிக்கல்களை பெரிதாக்காமல் மூடி மறைக்கிறதுக்கான வேலையை செய்கிறத அப்பட்டமாக நம்மளால் பார்க்க முடியுது. இதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், திமுகவும் பாஜகவும் ஒன்று. அங்கே பாஜக எப்படி ஊடகங்களை வந்து அவர்கள் மடியில் தவழும் நாயாக, அது நான் நான் சொல்லலைங்க, பல இடங்களில் பல மூத்த பத்திரிகையாளர்கள் உட்பட எல்லாரும் சொல்கிறது தான். அந்த மாதிரி தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. அதுபோல தான் திமுக இந்த திராவிட மாடல் அரசு இங்கே இருக்கிற அனைத்து ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் விலைக்கு வாங்கியோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ அவர்கள் சொல்லும் செய்திகளை மட்டுமே, அவர்களுக்கு சாதகமான செய்திகளை மட்டுமே செய்தியாக்கும் நிலையில் வச்சுருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப இழிவான நிலை. தமிழ்நாடு இதுவரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு இழிவான ஊடக நிலையை வந்து சந்திச்சதில் சந்திச்சிட்ருக்கோம். விரைவில் இதெல்லாம் மாறணும். உண்மையான ஊடகங்கள் இதெல்லாம் பேசணும், அல்லது நாமே ஊடகமாக மாறணுங்கிற நிலையில தான் இந்த வேங்கை வலையொலி உட்பட பல வலையொலிகள் இங்கே செயல்படுறோம். இதனால் மக்கள் இந்த செய்திகளை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், ஏற்பளியுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டிகளில் பதிவிடுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் பகிர்ந்தும் விடுங்க. மற்றவர்களும் பார்த்து இது மாதிரி காணொலிகள் அதிகமாக பார்க்கப்பட்டால் நான் மட்டும் இல்லை, இன்னும் தொடர்ச்சியாக நிறைய பேர் இன்னும் நிறைய காணொலிகள் போடுவாங்க. பயனுள்ள செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்ல ஆண்டா, பயனுள்ள ஆண்டா, ஆக்கப்பூர்வமான ஒரு ஆண்டா மாற்றுறதுக்கு எல்லாரும் செயல்படுவோம். நானும் என்னால் முடிந்த பங்களிப்பை செய்வேன். நன்றி, வணக்கம்.